உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் ஆறாம் வாரம் புதன். கிரேக்க மெய்யியல் அறிஞர்கள் பலர் கூடி விவாதங்கள் நிகழ்த்திய அரையோபாகு என்ற ஒரு மன்றத்திலே பவுலடியார் உரையாற்றுகிறார். பவுலடியார் தாம் யாருக்கு போதிக்கிறோம் என்பதை நன்கு உணர்ந்தவராய் மெய்யியல் கண்ணோட்டத்தில் தனது இறையியலையும் இயேசு பற்றிய நற்செய்தியையும் புகுத்துகின்றார். கிரேக்க மொழி பேசும் உலகிற்கெல்லாம் அறிவு களஞ்சியமாக விளங்கிய ஏத்தன்ஸ் நகரில் நிகழ்த்தும் இவ்வுரையில் திருமறை உண்மைகளும் மனித பண்பாடும் ஒன்றை ஒன்று சந்தித்து உரையாடல் நிகழ்த்துவதை நாம் காண்கிறோம். பல தெய்வங்களை வழிபட்ட ஏத்தன்ஸ் மக்கள் தாங்கள் அறியாத தெய்வம் ஏதாவது ஒருவேளை இருந்தால் அதையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் அறியாத தெய்வம் என்ற ஒன்றிற்கு பீடம் அமைத்து வைத்திருந்தார்கள். இதுவரை இவர்கள் அறியாத இத்தெய்வத்தை எண்பிப்பதும் அவர் குணநலன்களை எடுத்துரைப்பதும் அத்தெய்வத்திற்காக அவர்கள் இனி செய்ய வேண்டியதையும் இவ்வுரை விளக்குகிறது. ஏத்தன்ஸ் நகரில் சிலைகள் மிகுந்து உருவ வழிபாடுகள் சரளமாக நடைபெற்றன. சிலைகளுக்கு எழுப்பப்பட்டிருந்த மண்டபங்கள் எண்ணில் அடங்கா. இத்தனை சிலைகள் இருந்தும் மூட நம்பிக்கை கொண்டிருந்த அம்மக்கள் அறியாத தெய்வத்திற்கும் ஒரு மண்டபம் எழுப்பி இருந்தனர். இதையே பின்னணியாக வைத்து தன் உரைகள் ஆற்றுகின்றார் பவுலடியார். இந்த அறியாத தெய்வம் உலகையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்த கடவுள், விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவராம் அவர் மனிதனின் கையால் உருவான கோயில்களில் வாழ்வதில்லை என்று துவக்கத்தில் முழங்குகிறார் பவுலடியார். இந்த அறியாத தெய்வத்தால் மனித இனத்தை படைத்தார். மனித இனம் வாழ இந்த அறியாத தெய்வம்தான் மனித இனத்தை படைத்தார். மனித இனம் வாழ கால பகுதிகளையும் எல்லைகளையும் வகுத்து கொடுத்தார். இந்த மனித இனத்தின் தலையான பணி அன்று தங்களை படைத்து உருவாக்கிய கடவுளை தேட வேண்டும் என்பதை. இந்த மனித இனத்தின் தலையான பணி அன்று தங்களை படைத்து உருவாக்கிய கடவுளை தேட வேண்டும் என்பதே. கடவுள் நம் அருகிலேயே உள்ளார். இருப்பினும் இறைவன் பால் மனிதன் ஒரு தேடல் ஆர்வத்தை கொண்டிருக்க வேண்டும். பொன், வெள்ளி ஆகியவற்றால் காலத்திறனோடு உருவாக்கப்பட்ட சிலைகளில் கடவுளை காண்பது அவருக்கு மாபெரும் அவமரியாதையே. நம் தேடல் நீடித்த ஒன்றாக இருக்க வேண்டும். சிலைகளிலே முடியும் ஒரு குறுகிய தன்னல போக்காக இருக்கக்கூடாது. பவுலடியார் உரை தொடர்கிறது. இதுவரை மக்கள் படைப்புகளிலேயே கடவுளை தேடினர், அவரை காண இயலவில்லை. உருவ வழிபாடுகள் அவர்களை தவறான பாதையில் தான் இட்டுச் சென்றன. எனவே அனைவரும் மீட்படைய கடவுள் ஒரு புது வழியை காட்டினார். அதுவே இயேசு கிறிஸ்து தனது சிலுவை மரணத்தால் கொண்ட மீட்பு. இனி அனைவரும் மனம் திரும்பி இந்த புதிய வழியை பின்பற்ற வேண்டும். இல்லையெனில் அது தாங்களாகவே அழிவை தேடிக்கொள்வதற்கு சமமாக மாறிவிடும். ஏனெனில் கடவுள் இந்த புதிய வழியை பின்பற்றாதவர்களை தீர்ப்பிட ஒரு நாளை குறிப்பிட்டுள்ளார். ஒரு நீதிபதியையும் ஏற்படுத்தியுள்ளார். அந்த நீதிபதி இயேசு கிறிஸ்துவே. எனவே மனம் மாறி மீட்பளிக்கும் உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டு கடவுளோடு தோழமை கொள்வதே மனிதனின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். பவுலடியாரை பொறுத்தவரையில் இவ்வுரை மிக பெரிய தோல்வியே. பலர் ஏற்கவில்லை. தியோனிசியஸ் என்ற அரையோபாகு உறுப்பினர் நம்பிக்கை கொண்டு தியோனிசியஸ் என்ற அரையோபாகு உறுப்பினர் நம்பிக்கை கொண்டு பவுலடியாரை ஏற்றுக்கொண்டது பெரும் சாதனையே. ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. ஏனெனில் பவுலடியார் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் தான் தூதுரைக்க வாய்ப்பு பெற்றதை பற்றியே மகிழ்ந்தார்.
நற்செய்தி யோவான் 16:12-15. தூய ஆவியாரின் பணிகள் மேலும் இவ்வாசகத்தின் வழி வெளிப்படுகின்றன. ஆவியார் நம்மை முழு உண்மையை நோக்கி வழி நடத்துகின்றார். அத்தோடு அவர் இயேசுவை மகிமைப்படுத்துவர் என்பது இன்றைய வாசகத்தின் பொருள். அத்தோடு அவர் இயேசுவை மகிமைப்படுத்துபவர் என்பது இன்றைய வாசகத்தின் பொருள். அவர் முழு உண்மையை நோக்கி வழி நடத்துவார். நானே வழியும் உண்மையும், யோவான் 14:6 என்கிறார் இயேசு. உண்மையாகிய கடவுளை அறிந்து வழிபட ஆவியார் உதவுகிறார். உம் உண்மை என்னும் நெறியில் என்னை நடத்தி எனக்கு அறிவு புகட்டியருளும். திருத்தூதர் பணி 14, திருத்தூதர் பணி 24:4-5. ஆண்டவரே, உம் உண்மையின்படி நான் நடக்கும் வண்ணம் எனக்கு வழிகாட்டும். திருத்தூதர் பணி 8:5-11 என்பவை மூலம் நேரிய வழியில், அதாவது பாவம் அகற்றி நன்னெறி வழிப்படி வாழ்தலே நாம் உண்மை ஆகிய கடவுளை வழிபடுவதாகும் என்பது புலனாகிறது. தூய ஆவியார் நம்மை இயேசுவின் உண்மை வழிக்கு இட்டு செல்ல வேண்டுமும். குறையுண்மை, பாதி உண்மை இவையெல்லாம் நமக்கு நிறைவு தராது. முழு உண்மையாகிய இயேசு ஒருவரே நமக்கு முழுமை, நிறைவு, மகிழ்ச்சி, அமைதி தர வல்லவர். நற்பான்மை அறியாத நாயினேனை நன்னெறிக்கே செல்லும் வண்ணம் நல்கு. இருளாய் உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழையோனை சிவலோக நெறி அறிய சிந்தைத்தான் என்று அப்பர் போல் வேண்டுவோம். இயேசுவை மகிமைப்படுத்துவார். இயேசுவை பற்றி, கடவுளை பற்றி நாம் அறிந்த பின் உண்மை வழி நடக்க உதவிடுபவர் ஆவியார். ஆவியார் இயேசுவிடமிருந்தே இவ்வறிவை பெற்று தருகிறார். உங்களுக்கு அறிவிப்பதை எனக்குள்ளதிலிருந்தே பெற்றுக்கொண்டார். யோவான் 16:14. இயேசுவிடமிருந்து இவ்வறிவை பெற்றுக்கொள்வதால் ஆவியார் இயேசுவை மகிமைப்படுத்துகிறார். இயேசுவை மகிமைப்படுத்துவதன் மூலம் தந்தையையே மகிமைப்படுத்துகிறார். ஏனெனில் தந்தையும் மகனும் ஒன்றே. தந்தையுடையதெல்லாம் என்னுடையதே. யோவான் 15:15. ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்ட நாமும் ஆவியின் வழியை பின்பற்ற வேண்டும். இயேசு தூய ஆவியினால் அக்களிப்புற்று, தந்தையே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவரே, உம்மை புகழ்கிறேன். ஆம் தந்தாய், இதுவே உமது திருவுளம் என்கிறார் லூக்கா 10:21-22. இயேசுவின் வழியும் நமது வழியாக வேண்டும். எனவே கடவுளை புகழ்ந்து ஏத்த பாடி பாட கற்றுக்கொள்வோமா? நமது பிறப்பு, திருமுழுக்கு, திருவருட்சாதனங்கள், நமது சுகம், தொழில், குடும்பம் மற்றும் இறைவன் நமக்கு அன்றாடம் அளிக்கும் அளப்பரிய நன்மைகளுக்காக அவரை மகிமைப்படுத்துவது நமது கடமை என்றோ. நன்றி நன்றி என்ற சொற்கள் நாள்தோறும் காலையும் பகலும் மாலையும் நமது புகழ்ச்சி ஜபமாகுமா? அவருடைய மாண்புமிக்க செயல்களை நினைத்து அவரை புகழ்ந்து ஏத்துங்கள். அவரது உன்னத மாட்சியை நினைத்து அவரை புகழ்ந்தேத்துங்கள். திருப்பாடல் 150:2 என்றவாறு நம் வாழ்க்கையை ஆண்டவரை புகழவும், ஆவி வழியாய் இயேசு நம்மை வழிநடத்தவும் இத்திருப்பலியில் வர வேண்டுவோம்.